கோவை மாவட்டம் ஜனகல்யாண் தம்புராஸ் கவுண்டம்பாளையம் பரசுராம வித்யாவர்த்தி சேவா டிரஸ்ட் இணைந்து நடத்திய நிகழ்ச்சியில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரம குழந்தைகள் மற்றும் ஆதரவற்ற அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் எழுதுபொருள் வழங்கும் விழா சாய்பாபா காலனி வரசித்தி விநாயகர் கோவில் மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழா அறக்கட்டளை நிர்வாகி விஜயன் அவர்கள் தலைமையில் துவங்கப்பட்டது. இவ்விழா சிறப்பு விருந்தினராக தம்புராஸ் மாநில ஆலோசகர் ஜெகன் சாவித்ரி, போட்டோ ஹவுஸ் குரு ஜன கல்யாண் மாநில பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியன், மாவட்ட செயலாளர் நாகராஜ், மாநில செயலாளர் சண்முகம், மாவட்ட பொறுப்பாளர்கள் மோகன்ராம், முத்துக்கருப்பன், சோமகன், மகளிரணி காமாட்சி, உமா, விஜயன், சுதா காசி ஆகியோர் கலந்து கொண்டு ஆதரவற்ற மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் எழுதுகோள்கள் வழங்கி சிறப்பித்தனர். விழாவில் பானு அவர்கள் நன்றியுரை ஆற்றினார்.
கவுண்டம்பாளையம் கிளை சார்பாக கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஏழை அனாதை குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள், முதியோர் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் உதவிப் பொருட்கள் வழங்கி வருகிறோம். இந்த ஆண்டு இருபத்தைந்தாவது ஆண்டு முந்நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், சார்ட்டு, ரப்பர், அடிக்கல், ஜாமெட்ரி பாக்ஸ் மற்றும் உதவிப் பொருட்கள் பல நல்ல உள்ளங்களிடமிருந்து பெறப்பட்டு இந்த உதவியை செய்து வருகிறோம். அனைவருக்கும் நன்றி.
வணக்கம், என் பெயர் Jagan. Silver Sun group of Silver Tone group of companies என்ற கம்பெனி நடத்திட்டு இருக்கிறேன். ஜனகல்யாண் இயக்கத்தின் மூலமாக திரு விஜயன் அவர்கள் ஒரு பெரிய ஒரு யஜ்ஞத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். பாரபட்சம் பார்க்காம, ஜாதி மதம் பார்க்காம, எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் யார் யார் நலிவடைந்திருக்கிறார்களோ, யார் யார் ஆதரவற்ற குழந்தைகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு முக்கியமாக தேவை படிப்பு. அந்த படிப்பு கொடுப்பது தான் நமக்கு முக்கியம். அதாவது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிலேன்னு கண்ணதாசன் சொன்னார். அந்த சொல்லுக்கேற்ப குழந்தைகளுக்கு அடிப்படை தேவையான படிப்பை கொடுக்கறதுக்கு ஒரு பெரும் முயற்சி எடுத்து ஒவ்வொரு வருடமும், அதாவது சொன்னது மாதிரி இருபத்தைந்து வருடங்களாக இந்த ஒரு நல்ல சேவையை செய்து கொண்டிருக்கிறார். பாரபட்சம் பார்க்காம அவர் மட்டும் இல்லை, அவருடைய மனைவி, அவருடைய குழந்தை, அப்புறம் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து தன்னலம் பார்க்காம இந்த ஒரு பெரிய ஒரு தியாகத்தை செஞ்சிட்ருக்காங்க. அவர்கள் மேலும் மேலும் அவர்கள் குடும்பமும் அவரும் மேலும் மேலும் சிறப்பாக சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று மனமாற பிரார்த்திக்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி.